கலா மாஸ்டர் நடிகை மீனாவுக்கும் அவங்களுக்கும் இடையே உள்ள நட்பு பத்தி நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. அதை பத்தி பார்க்கலாம். எனக்கும் மீனாவுக்கும் இருபது வருட நட்பு. ஷூட்டிங் டைம்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். கொரியோகிராஃப் முடிஞ்சதுமே நேரா மீனா வீட்டுக்கு தான் போவேன். நான், மீனா, மீனாவோட அம்மா எல்லோரும் ஜாலியா பேசிட்டு இருப்போம். ஷூட்டிங் போனாலும் ஒன்னா தான் ஷாப்பிங் போவோம். அந்த நட்பு இப்போ வரைக்கும் அதே அன்போட தொடர்ந்துட்டு இருக்கு. மீனா கொஞ்சம் குழந்தைத்தனமான கேரக்டர். எப்பவுமே அவளை நான் என்ன தங்கம் பண்ற, டார்லிங், ஸ்வீட் ஹார்ட்னு தான் கொஞ்சுவேன். அவ திடீர்னு கட்டி பிடிச்சி என்ன சேச்சி I love யூன்னு கொஞ்சுவா. நேர காலமெல்லாம் கிடையாது, தோணுச்சுன்னா அன்பை பொழிஞ்சிடுவோம். எங்களோட இத்தனை வருஷ நட்புல சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட எங்களுக்கு வந்தது கிடையாது. எங்களோடது எதிர்பார்ப்பு இல்லாத நிபந்தனையற்ற உண்மையான அன்பு. எல்லா நல்லது கெட்டதுலயும் அன்பையும் ஆறுதலையும் பகிர்ந்துக்குவோம். ரெண்டு பேருக்குமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனாலும் எங்களோடது ரொம்ப புரிதலான நட்பு. இதுக்கிடையில அவளை பார்த்து நான் நெகிழ்ந்த விஷயம் என்னன்னா, தன்னோட கணவரோட உயிரை காப்பாற்ற மீனா அலைஞ்சு திரிஞ்சு போராடின அந்த மூணு மாசம்தான் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்கிறத என் கண் கூட நான் பார்த்தேன். எப்படியாவது தன் கணவனை காப்பாத்தணும்னு அவ ரொம்பவே கஷ்டப்பட்டா. கோயில்லையே ரொம்ப நேரம் இருப்பா. ஹாஸ்பிட்டல் கோவில், கோவில் ஹாஸ்பிட்டல்னு இப்படி அலைஞ்சுக்கிட்டே இருப்பா. இதுக்கிடையில நுரையீரலுக்காக தேடுதலும் நடந்துச்சு. அவளோட கணவர் சாகர் மேல அவ காட்டின பாசத்தை பார்த்து நான் அப்படியே அசந்து போயிட்டேன். ஏன்னா மீனாவுக்கு பெருசா வெளியுலகம் எதுவுமே தெரியாது. அவங்க அம்மா பொக்கிஷம் மாதிரி அவளை வளர்த்தாங்க. சாகர் தான் தைரியமா இருக்கணும், எதுவா இருந்தாலும் தனியா சமாளிக்கணும்னு அவளுக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்திருக்காரு. இப்போ அவ தன்னம்பிக்கையோட வாழ்வை எதிர்கொள்வதற்கு அவர் உயிரோட இருக்கும்போது கொடுத்த நம்பிக்கை தான் காரணம். சாகர் உண்மையாவே அற்புதமான மனிதர். சாகர் எல்லார்கிட்டையுமே ஃப்ரெண்ட்லியா பழகுவாரு. ஐடி துறையில பெரிய ஆபீசரா இருந்தாரு. ஆனா ஓய்வு நேரத்துல அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மீனாவுக்கும் மகளும் ஆசையா சமைச்சு கொடுப்பாரு. அவரோட சமையல்ல ஃபிஷ் ஃப்ரை விரும்பி சாப்பிடுவேன். அதே மாதிரி என்னோட சமையல் மீனாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரியாணி, சில்லி சிக்கன் விரும்பி சாப்பிடுவா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆசையா செஞ்சு கொடுப்பேன். ஆனா எங்க எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச சமையல் ஆன்ட்டியோட சமையல் தான். அதாவது மீனாவோட அம்மா சமையல் அற்புதமா சமைப்பாங்க. என்ன சமைச்சாலும் அது செம்ம டேஸ்டா இருக்கும். இப்போ மீனா வெளியில நார்மலா இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா சாகர் அவ எவ்வளவு மிஸ் பண்றான்றது எனக்கு தான் தெரியும். மீனாவோட பொண்ணு சாகர் மாதிரி செம்ம போல்டா அப்பா இல்லாத வெறுமைய சமாளிக்கிறா. ஆனா மீனா தான் பாவம், அடிக்கடி தனியா அழுதுகிட்டே இருப்பா. ரெண்டு பேருமே ரொம்ப லவ்லியான ஜோடி, விட்டு கொடுத்து போவாங்க. அவங்களுக்குள்ள சண்டை வந்ததை நான் பார்த்ததே கிடையாது. மீனாவோட அப்பா இறந்து பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. ஒரு அப்பாவாவும் நல்ல கணவராவும் ஆன்ட்டிக்கு ஒரு நல்ல மகனாவும் அவர் துணையா இருந்தாரு. அவர் இல்லாத இந்த ரெண்டு வருஷத்தை அவ கூட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் மீட்டுட்டு வர்றேன்.
எங்களுக்கே சாகரோட இழப்பு தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். பன்னிரண்டு வருடம் ஒன்னா வாழ்ந்திருக்கா மீனா, சொல்லவா வேணும். சின்ன வயசுலயே வலி வேதனை கூடுதலா தான் இருக்கு அவளுக்கு. கணவர் மனைவு கணவர் மறைவுக்கு பிறகு மீனா தனது மாமியாருக்கு நல்ல மகளாவும் இருக்கா. சாகரோட அம்மா டீச்சரா இருந்தவங்க. சாகர் ஒரே மகன். அவர் இடத்துல இப்போ மீனா தான் மகனா இருந்து மாமியார கவனிச்சுக்கிறா. அவங்களுக்கு வேண்டிய மருந்து மாத்திரை செலவு, மளிகை ஜாமான்கள், சமையல்காரர் சம்பளம், கரண்ட் பில்லு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாத்துக்கிறா. சாகர் அம்மாவால சரியாக நடக்க முடியாது. மகன் இல்லாத குறை அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தினமும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் போன்ல பேசிடுவா. மாமியார் கிட்ட இருந்து போன் வந்துட்டாலே போதும், சொல்லுங்கம்மான்னு பொறுமையா பேசிட்டு இருப்பா. இப்போது வரைக்கும் நாங்க கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்போம். அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிருவா. அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மகளோட போய் மாமியார பார்த்துட்டு வருவா. உண்மையிலேயே மீனாவுக்கு மீனா பொண்ணு மீனா பொண்ணுன்னு தான் அவளை சொல்லணும். அந்த மாதிரி ஒரு குணமான பொண்ணு எனக்கு தோழியா கிடைச்சதுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு கலா பேசியிருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.